Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புது வரவு பவள மல்லி செடியும் மல்லி செடி, மாப்பிள்ளை மல்லி செடி. ரெண்டு செடி வந்து ஒரு செடி ஐம்பது ரூபா, ரெண்டு செடி நூறுரூவாய்க்கு வாங்கினேன். வாசலில் இருந்தது, வழக்கமாக இருக்கும் தாத்தா கொண்டு வருவாங்க, அவங்கள்ட்ட வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ராமேஸ்வரம் மல்லியோடு சேர்ந்தது. அது அதில் ஒரு வகை தான் மாப்பிள்ளை மல்லி அப்படின்னாரு. பேரே வித்தியாசமாக இருக்குல்ல. பார்ப்போம் இது எப்படி பூக்குது, எந்த சைஸுக்கு பூக்குதுன்னு பார்ப்போம். மொட்டு ஒன்றும் இல்லை, நம்ம வந்த பிறகு தான் பார்க்கணும் பூ எந்த சைஸில் வருதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது செடி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. ஒரு செடி ஐம்பது ரூபானா பரவாயில்லையா, இல்லாட்டி ரேட்டு கூடவா, உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு போடுங்க. நாற்று வந்து எவ்வளோ ரேட்டு, ஒரு சின்ன செடி வந்து எவ்வளவு அப்படின்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. இந்த செடி வந்து எல்லாத்தையும் நம்ம மாற்றி வைக்க போகிறோம். இது வந்து பவளமல்லி செடியை முதல்ல மாற்றி வைப்போம். அதுக்கு ஒரு ரெண்டு தொட்டி காலியாக இருந்ததா, அந்த இதில் மண்ணெல்லாம் கீழே கொட்டி நல்லா அந்த ஓட்டையெல்லாம் நல்லா பெருசாக்கி விட்டு, ஏன்னா ஹோலில் இது அடைச்சிக்கிட்டு தண்ணி போக மாட்டேங்குது. அதனால் அதை எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதுக்குள்ளே நம்ம வைக்க போகிறோம். தொட்டிக்குள்ளே மாற்றி வைக்க போகிறோம். பவளமல்லி செடி மாற்றி வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஓரளவுக்கு ஒரு மீடியமான தொட்டி தான் இது. ரொம்ப எனக்கு வந்து தொட்டி நிறைய வைக்க முடியாது, இடம் சின்ன இடம். அதனால் இருக்கிற தொட்டியை காலியான காலியாக அதில் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேன். அதிகமாக தொட்டி வைக்க முடியாது. நான் இருக்கிறது வாடகை வீடு தான், அதனால் தொட்டி அதிகமாக வைக்க முடியாது. அதனால் இருக்கிறதுலே மாற்றி மாற்றி ஸ்டாண்டு மேலே வச்சுக்கிடுவேன். இது வந்து மாப்பிள்ளை மல்லி செடி, இதை மாற்றி வச்சாச்சு. இது ஒரு காலியான தொட்டி, ஏதாவது செடி வாடி இருந்தது அந்த தொட்டியை காலி பண்ணிவிட்டு அதை கீழே தட்டிட்டு மண்ணை தட்டிட்டு ஹோல்ஸ்லாம் போட்டுட்டு திருப்பியும் வச்சுருக்கேன் மண்ணை போட்டு. ரெண்டு செடியுமே நம்ம மாற்றி வச்சாச்சு. Okay, thank you.